Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மகன்யாஸில் இருக்கோம். ஸோ மகன்யாஸ் விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம்ங்க. டெய்லி ஒவ்வொரு புது புது வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த வெரைட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்கர் சாரின்னு சொல்கிறாங்க. ஸ்டோன் ஒர்க்ஸ்லேயே வந்து கிராண்டாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன். இந்த நியூ இயர் கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக வந்திருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் தான் இது. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்ட்ரைட் பார்டர் இல்லாமல் கட் ஒர்க் பார்டர் எப்படி ட்ரெண்டாக வந்துச்சோ அந்த மாதிரி இது வந்து உங்களுக்கு பைப் ஒர்க் மாடல் மாதிரி கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா திக்கனான பேஸ் பாருங்கள், சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இல்லை. இந்த ஃபேன்சி சாரீ 4 கலர்ஸ் இருக்குது. அழகான ஒரு மெரூன், வயலட், ப்ரௌன், அதுக்கப்புறம் ஒரு டார்க்கர் ஷேட் ஆஃப் ஒரு ஷிம்மரி வயலட், டார்க் வயலட்னு சொல்லலாம். ஸோ வாங்க இந்த கலர்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சாரியோட கேட்லாக் வியூ பாருங்கள். ஸோ நீங்கள் ஃபேட்டாக இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி சாரி நம்ம வியூ பண்ணும்போது ரொம்ப ஸ்லிம்மாக காட்டக்கூடிய ஒரு வெரைட்டி. நல்லா கிளாஸியாக இருக்கும், கிராண்டான ஒரு லுக்கில் இருக்கும். இது வந்து முந்தான ப்ளைன் ப்ளவுஸாக, ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக கொடுத்து கைக்கு மட்டும் இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் பார்டர், சாரியில் வரக்கூடிய பார்டரே ஸ்டோனாக கொடுத்துருக்காங்க. சாரி உள்ளே ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் இது. ஓகே, நல்லா கிராண்டாக இருக்குது. குட்டி குட்டி ஒர்க் கொடுத்து அது மட்டும் இல்லாமல் நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. அந்த சாரீ லைட் வெயிட்டாகவும் இருக்குது, ஒரு மெட்டாலிக் டச்சும் இருக்குது இந்த சாரியில். பார்டர் தாங்க அல்டிமேட். ஸோ இந்த பார்டருக்காகவே இந்த சாரீ எடுக்கலாம். இந்த சாரீ கலெக்ஷன்ஸோட ரேட் எவ்வளோ? 2125 ரூபாய் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ அழகான ஒரு வயலட் பார்க்கலாம். டார்க்கர் ஷேடில் தான் நிறையா அந்த சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாமே ஃபேன்சி லுக் சாரீஸ். நமக்கு வந்து ஃபேன்சியாக கிராண்டாக இருக்கணும், ஒரு பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான சாரீஸ் எடுக்கலாம். இது வந்து முந்தான, கீழே பாட்டமில் ஃபுல்லாக உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடுது பாருங்கள். ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக கொடுத்துட்டு ஷிம்மரியான ஒரு லுக் இருக்குங்க. பார்டர் வந்து உங்களுக்கு சாரியில் வரக்கூடிய அதே பார்டர் கை ப்ளவுஸுக்கும் வந்துடுது. அடுத்து வந்து ஒரு ப்ரௌன் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ கோல்டனில் வந்து உங்களுக்கு அந்த பார்டர் கொடுத்துருக்கிறதாங்க அந்த சாரியில் அல்டிமேட்டான லுக்கே. ஸோ 2000 பட்ஜெட்டில் உங்களுக்கு இந்த சாரீ செமையாக இருக்குது. இது முந்தான. ஓகே, இது ப்ளவுஸ் பீஸு. சாரீ உள்ளே ஃபுல்லாமே நல்லா கிராண்டான லுக்கில் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ ரொம்ப கிராண்டான ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ தான். ஸோ பார்ட்டி வேராக கிறிஸ்மஸ்க்கு எடுக்கணும், நியூ இயருக்கு எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சாரீ ரொம்பவே உங்களுக்கு ஆப்டாக இருக்கும்.
ஸோ எனக்கு வந்து கோல்டு சில்வர் அந்த காம்பினேஷன் வேணாம் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கலர்ட் பார்டர் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப ராயலான ஒரு லுக்கில் இருக்குது. கலருமே வந்து பார்த்திங்கன்னா கிளாஸியாக இருக்குது. இது முந்தான பார்டர் ரொம்ப அல்டிமேட்டாக உங்களுக்கு ஒயிட் வித் ப்ளூ காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. சாரீ உள்ளே ஃபுல்லாமே இந்த டிசைன் கிராண்டாக வந்துடுது. ஃபுல்லாமே இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஓகே, ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கைக்கு ஒர்க் மட்டும் இல்லாமல் கழுத்துக்கும் உங்களுக்கு ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த சாரியில் எந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு லாஸ்ட்டாக பார்த்தா இந்த சாரீ தான் என்னோட ஃபேவரட். உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எந்த சாரீ பிடிச்சிருக்கோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் மகான்யாஸோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் சாரீ கலெக்ஷன்ஸை ஆன்லைன் மூலியமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கூகுள் பே, ஃபோன்பே பண்ணிங்கன்னா உங்களோட அட்ரஸ்க்கு இந்த சாரீ கலெக்ஷன்ஸை கொரியர் பண்ணிடுவாங்க. இதான் ப்ராசஸ். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.